ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபுல் டே விலாகில் காலையில் ஒரு 4 மணி போல் எந்திரிச்ச உடனே அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன். அப்பா வந்து குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை எழுப்பினேன். பசங்க வந்து எந்திரிச்சு அவங்க வேலையெல்லாம் முடித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே சைக்கிளில் தான் போகிறாங்க. சின்னவர் சைக்கிள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால அது இப்போ ஓட்ட முடியல. அதனால் இதுலேயே வந்து ரெண்டு பேரும் போயிட்டு வருவாங்க. அவங்க டியூஷன் போய் சேர்ந்தோடனே சரியான மழை. நல்ல மழையில் நான் ஃபஸ்ட்டே போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். துணியெல்லாம் காய வைக்க முடியாமல் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஈரமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து உள்ளேயே போட்டுட்டு கொஞ்சம் அப்போ கூட வெளியிலே இருந்தது. ஏன்னா திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை வருது, மாறி மாறி இருக்கிறதுனால சரி அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த புடவையெல்லாம் பாருங்கள், நல்லா வந்து இழுத்து போட்டால் தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். வெயில் இல்லைனால உள்ளுக்குள்ளேயே போடுறதுனால ரொம்ப இழுத்து போட்டு காய வைக்க முடியலனால லைட்டாக சுருக்க சுருக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் பச்சை பயிரில் நம்ம முளைக்கட்டின பயிர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நூடுல்ஸு, முளைக்கட்டின பயிரில் சர்க்கரை போட்டு பெரியவர் வந்து சாப்பிடுவார். நூடுல்ஸ் வந்து நான் சாப்பிட்றதுக்கும் சின்னவர் சாப்பிட்றதுக்கும் செஞ்சுருந்தோம். பெரியவருக்கு வந்து அந்த பச்சை பயிரில் இந்த மாதிரி முளைக்கட்டினதில் வெல்லம், சர்க்கரை இல்லைனா நான் தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி மேகி செஞ்சாங்கன்னா நூடுல்ஸ் எந்த இதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து பொரி போட்டு சாப்பிடுவாங்க. இந்த செய்யும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மசாலா போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது அதில் வந்து அந்த பொரி போட்டு மொறு மொறுன்னு கூட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்களும் இதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த டேஸ்ட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிறிஸ்பியான அந்த பொரியை நம்ம நூடுல்ஸோட போட்டுட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஜஸ்ட் லைட்டாக வந்து தலைவலிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இப்போ ரீசெண்டாக பூரி போயிட்டு வந்தேன், தெரியும் உங்களுக்கு. கண்ணாடி செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த கண்ணாடி கொஞ்சம் போட்டுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு டால்மாவில் வந்து பச்சை பயிரெல்லாம் போட்டு கொஞ்சம் வேறு மாதிரி எல்லா காயெல்லாம் போட்டு டால்மா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காயெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பசங்க வந்து ஸ்கூல்லையே சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நான் வந்து வீட்டில் சாப்பாடு, டால்மா, அதுக்கப்புறம் பொரியல் வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்போவும் போல் பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாளிக்காயும் ப்ளஸ் வந்து சர்க்கரை கிழங்கையும் வேக வச்சு ஒரு தேன் மிட்டாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒரு தடவையும் செஞ்சுருக்கேன், இன்றைக்கி செய்ய போகிறேன். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பப்பாளிக்காயை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். வீட்டு பின்னாடியே வந்து பப்பாளி மரம் வந்து நிறைய இருக்குது. நான் ஆல்ரெடி நிறைய விளாக்ஸில் காமிச்சிருப்பேன். அங்கேருந்து ஒரு காயை கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அதாவது ரொம்ப வந்து பிஞ்சாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து காய் வந்து கரெக்டாக அந்த காய் பதத்தில் இருக்கணும்.
இப்போ மேலே வந்து நம்ம அதை வச்சு வேக வைக்க போகிறோம். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துகிட்டு அடியில் வந்து நான் சர்க்கரை போட்டு கொஞ்சம் தண்ணி வந்து இப்போ நம்ம அதை வேக வைக்கிறதுக்கு ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி சேர்த்துருக்கேன். இதுலேயே நான் ஏற்கனவே சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சர்க்கரையை இதில் ஆட் பண்ணிடுறேன். நமக்கு வந்து சுகர் சிரப் பண்ணுறதுக்கு தனியாக வந்து இன்னொரு தடவை செய்ய வேண்டி இருக்காது. இந்த மாதிரி நான் வந்து இதுலேயே போட்டு ஒரு ரெடியாக கொதிக்க வச்சிட்டோன்னா சுகர் சிரப்பும் ரெடி ஆகிடும். ப்ளஸ் வந்து நமக்கு காய்கறி வந்து வேக வைக்க வேண்டியதை நம்ம இதிலேயே வேக வச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சர்க்கரையை போட்டுட்டு அதை வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு அதில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு 2, ஒரு பப்பாளிக்காய், இந்த மாதிரி நம்ம விருப்பப்படி எவ்வளோ காய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதோட பப்பாளி காயுமே வந்து ஒரு டேஸ்ட் வந்து எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதில் அந்தளவுக்கு ஒரு ரொம்ப வந்து புளிப்பு இல்லை ஒரு மாதிரி துவர்ப்பு அந்த மாதிரி டேஸ்ட் கிடையாது. நார்மலாக வந்து நமக்கு ஒரு பச்சையாக இப்போ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிட்றோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு பப்பாளி காயை வந்து எடுத்திருக்கேன். இப்போ பப்பாளி காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இது ரெண்டுத்தையும் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். மிதமான சூடில் ஒரு 10 நிமிஷம் இதை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து தண்ணி சூடான அப்புறமா நம்ம வந்து சர்க்கரையை போட்டுட்டு அதில் ஸ்டாண்டை வச்சு இந்த மாதிரி மூடி போட்டுட்டு வச்சுட்டோம்னா கரெக்டாக 10 நிமிஷம் சரியாக இருக்குங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ வெளியே எடுத்து பப்பாளி காயை கட் பண்ணி அது உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கையும் தோலை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மசிகிற அளவுக்கு இந்த மாதிரி இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். சுத்தமாக வந்து ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் இதை நம்ம மசிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸை வச்சு நம்ம இப்படி மசிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து மேஷர் இருக்குன்னா நீங்கள் மேஷரில் மசிக்கலாம், இல்லைனா மிக்சியில் கூட போட்டு ஒரு அரை அரைச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து ஒரு கிளாஸை வச்சு இதை நல்லா மசிச்சுட்டேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இது வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக கலர் உங்களுக்கு வந்து கலர் நம்ம சேர்த்தா அந்த தேன் மிட்டாயோட அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து கலர் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து கலர் சேர்க்குறதே அந்த கலர் வந்து தேன் மிட்டாய் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணலாம். இந்த பக்கம் நமக்கு நம்ம காய் வெந்த அப்புறமா அந்த பப்பாளி வேக வைக்கும் போது அந்த தண்ணி வந்து நமக்கு சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. சுகர் சிரப் ரெடியான அப்புறமா இதை நான் எடுத்து உரமாக வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம சேஃப்ரன் போட்டு நீங்கள் வேக வச்சிங்கனாலும் ஓகே, அந்த கலர் கொடுக்கறதுக்கு, இல்லைனா அப்படியே கூட செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் வச்சு நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி இந்த மாவை நம்ம எடுத்து கையில் வந்து ஜஸ்ட்டு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக அந்த ஷேப் மாதிரியே வேணும்னா கையில் நீங்கள் நல்லா வந்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் போடலாம். நான் வீட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அந்தளவுக்கு ஷேப் பார்த்து செய்ய வேண்டியதில்லை. அதனால் வந்து நான் அப்படியே வந்து நார்மலாக நமக்கு எப்படி வந்து தேன் மிட்டாய் டேஸ்ட் இருக்கணுமோ அந்தளவுக்கு இருந்தால் போதுன்ற மெத்தடில் செஞ்சுருக்கேன். ரொம்ப வந்து நமக்கு பார்க்குறதுக்கு அப்படியே சைட்லலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேன் மிட்டாய் போலவே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கையில் நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ஷேப்போடு போட்டிங்கன்னா அந்த கலர் வந்துடும். ப்ளஸ் வந்து அந்த ஷேப்பும் சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை எண்ணெயிலேயே மிதமான சூடில் நல்லா வேக வைக்கலாம். உள்ளுக்குள்ளேயும் மேலுக்குள்ளேயும் நல்லா வெந்து வரணும். அதனால் மிதமான சூடில் வச்சு வேக வைங்க. அதுக்குள்ளே நமக்கு வந்து அந்த பக்கம் சுகர் சிரப் வந்து கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நாம் எப்போவுமே தேன் மிட்டாய் செய்ய எந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எண்ணெயை வந்து சுகர் சிரப் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஆக்சுவலி குலாப் ஜாம் செய்யும் போது நமக்கு அந்த சுகர் சிரப் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு நம்ம இதுலேயும் செய்யலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தேன் மிட்டாய் மேலே வந்து ஒரு கோட்டிங், சுகர் கோட்டிங் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி தேன் மிட்டாயில் போட்டு வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து அதை எடுத்து வெளியில் வச்சு நல்லா காஞ்ச அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து கோட்டட் மாதிரி தெரியும். அந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த குலாப் ஜாமுன் போலவே அந்த டேஸ்ட்டு டெக்ஸ்சர் வந்து இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் தேன் மிட்டாயோட அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை வெளியே எடுத்து நல்லா சூடாக இருக்கும் போதே அப்படியே வந்து சுகர் சிரப்பில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே எடுத்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டான தேன் மிட்டாய் ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தேன் மிட்டாய்னு நினச்சாலும் சரி, குலாப் ஜாமுன்னு நினச்சாலும் சரி, ஆனால் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். ஜஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிருக்கோம், ப்ளஸ் சுகர் சிரப் ஆட் பண்ணியிருக்கோம். மற்றபடி வந்து இந்த இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்பவே உடம்புக்கும் நல்லது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாச்சும் பப்பாளிக்காயோ சர்க்கரை கிழங்கோ வச்சு, சர்க்கரை வள்ளி கிழங்கோ வச்சு வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் அந்த ஷேப் வந்து பிடிச்சி நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து அப்புறமா சுகர் சிரப்பில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு அந்த சுகர் சிரப் கெட்டியாக இருந்ததுன்னா தேன் மிட்டாய்க்குள்ளே போயிட்டு வெளியே எடுத்து நம்ம அந்த தேன் மிட்டாயை வெளியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா தட்டில் ஆறுன அப்புறமா அந்த தேன் மிட்டாய் மேலே லைட்டாக வந்து கோட்டிங் மாதிரி வந்துடும். ஒரு சில தேன் மிட்டாய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வெறும் சீராக்குள்ளேருந்து முக்கி எடுத்து கொடுப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் இது ரெண்டு விதமாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த சீராவோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து தான். உங்களுக்கு மேலே வந்து கோட்டிங் வேணும்னா சீரா வந்து கெட்டியாக இருக்கணும். மேலே கோட்டிங் தேவையில்லை, ஜஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாக உள்ளுக்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி வந்து நார்மலாக நம்ம குலாப் ஜாமுனுக்கு செய்கிற அந்த ஒரு கன்சிஸ்டன்சி மாதிரி வந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், இதே போல் எல்லாத்தையும் நான் நல்லா எண்ணெயில் மிதமான சூட்லேயே பொரித்து எடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி சீராக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து ஜஸ்ட்டு உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலே வந்து கோட்டிங் இல்லைனாலும் பரவாயில்லன்ற அந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டோம்னா செம்ம சூப்பராக வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பசங்க டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா படிக்க சொன்னேன். சின்னவர் உக்காந்து ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு படிச்சுட்டு இருந்தார். பெரியவர் வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருந்தான். ஆக்சுவலி வந்து சின்னவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அண்ணாவே ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸையும் சேர்த்து மடித்து வச்சிட்ருக்காரு. ரெண்டு பேரும் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் படிச்சுட்டு இருந்தாங்க. இவருக்கு என்ன டவுட்டுன்னு சொல்லி அண்ணா எல்லாத்தையும் கிளியர் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் படித்து முடித்த அப்புறமா நான் வந்து லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். லைவ் நேற்று பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஈவினிங் டைமில் நான் லைவ் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு நான் லைவ் பண்ணும்போது நடுவில் நடுவில் வந்து என் கூடயும் ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறேன், என்னென்ன கமெண்ட்ஸ் வருது, அப்புறம் என் கூட விளையாடுறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது நேற்று நான் லைவ் பண்ணப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் படித்து முடித்த அப்புறமா அப்பா வந்து காஃபி போடுமான்னு சொல்லி கேட்டாங்க. மோஸ்ட்லி காஃபி வந்து ஈவினிங் டைமில் குடிக்க மாட்டாங்க. ஜூஸ் தான் தினமும் பண்ணி கொடுப்பேன். இப்போ வந்து கோல்டு பிடிச்சிருக்கிறதுனால காலையிலேயே வந்து சுடுதண்ணியில் தான் குளிச்சுட்ருக்காங்க. அதனால் வந்து சரி கொஞ்சம் காஃபி போட்டு தரேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காஃபி வந்து போட்டிருந்தேன். ஜூஸ் குடிக்கிறதுனால கோல்டு பிடிக்குதுன்னு இல்லை, அவங்களுக்கு வந்து என்னென்னா ரொம்ப அதிகமாக கோல்டு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து சில்லுன்னு வந்து குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிசி மால்ட் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறமா வீட்லேயும் வந்து பசங்களுக்கும் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக வந்து பாலோட ஹார்லிக்ஸ் வந்து கலந்து கொடுத்துருந்தேன். ஹார்லிக்ஸ் வந்து அப்பா குடிக்க மாட்டாங்க, அதனால் காஃபி மட்டும் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து படிச்சுட்டு முடித்த உடனே கோயிலாண்ட பூஜை இருக்குது இல்லைங்களா, இன்றைக்கி ரெண்டாவது நாள். அதனால் பசங்கள்லாம் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நீங்கள் போயிட்டு விளையாடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லைவு முடித்த அப்புறமா கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்து கோயிலாண்ட போயிட்டு 8 o'clock மேலே கிளம்புனாங்கன்னா வரதுக்கு ஒரு 9:30 போல் ஆகிடும். சரி நானும் டிவியும் ஆன் பண்ணல, அவங்களும் படிச்சுட்டு இருக்கிறதுனால லைவ் பண்ணுறதுனால ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து லைவ்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு சாமானமெல்லாம் எடுத்து கழுவி வச்சுட்டு காஃபி போட்ட பாத்திரத்தெல்லாம் அதுக்கப்புறம் பசங்க கிளம்புன உடனே நான் வீடு உள்ள எல்லா பாயெல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்க கிளம்புன அப்புறமா கதவு சாத்திட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். அப்புறமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியவர் வந்து இன்றைக்கி கோயிலாண்ட சாப்பிட்டு வருவார். சின்னவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவன் போக மாட்டான் கோயிலாண்ட, ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. அதனால் வந்து வீட்டிலையே வந்து சாப்பிட்டுட்டு படுக்கணும்னு சொல்லவே சரி நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையே வந்து கொஞ்சமாக வந்து கலந்து கொடுத்தேன். டிவி போடவான்னு சொல்லி கேட்டால் வேண்டான்னு சொல்லி தூக்கம் வருது, அதனால் மெடிசன்ஸ் மட்டும் கொடுத்து படுக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். அவன் வந்து நீங்களும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டுட்டு இருந்தான். நானும் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து உக்காந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் பெருக்கி பாயெல்லாம் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் போட்டுட்டேன். ஏன்னா நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பையனுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா அவன் தூங்குவான். அதனால் மறுபடியும் வந்து எழுப்பிட்டு பாய் போட முடியாதனால நான் வந்து சரின்னு சொல்லி பாய் போட்டுட்டு அந்த பக்கம் ரூமில் வந்து பெருக்கிட்டேன். ஆக்சுவலி அப்பா வந்து கோயிலாண்ட தூங்குறதுனால அம்மாவும் நாத்தனாரோட பையனும் அப்பா தூங்குற ரூமில் தூங்குவாங்க. பெரியவன் வந்து கிளம்பிட்டான் கோயிலாண்ட கிளம்புறேன்னு சொல்லி. அப்புறமா வந்து சர்க்கரை எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். அப்பா வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க, காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பசங்க கிளம்புன அப்புறமா நீ கதவு சாத்திக்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க கோயிலுக்கு. அதுக்கப்புறம் சின்னவருக்கு ஹெல்த் மிக்ஸ் கலந்து கொடுத்ததை உட்காந்து குடிச்சிட்டு இருந்தான். அவன் குடிக்கும்போதே நானும் சாப்பாடு போட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பாடு டால்மா மதியம் செஞ்சது, பொரியல் இதே வந்து இருந்ததுனால வேறு எதுவும் சமைக்கலை. அதுவே வந்து கொடுத்துட்டு குழந்தைக்கு மெடிசன் கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து ஃபீவர் வந்து சரியாகலை.
இது வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் மாதிரி. ஏன்னா ரீசெண்ட் டைமில் vlogல பார்த்துருப்பீங்க, நான் அந்த பக்கம் வீட்டுக்கு போயிருந்தப்போ நாத்தனாரோட ஓரக்குத்தியோடன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். அதில் வந்து நான் இவங்க கோலியெல்லாம் விளையாடுறது காமிச்சிருப்பேன். நல்லா மழை வந்துட்டு இருந்தது. அதுலேயே வந்து அந்த பக்கம் கோலி விளையாட்டு நான் வந்து குளிச்சுட்டு வர சொன்னவுடனே இந்த பக்கம் எங்கள் ரூமுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வீட்டு பின்னாடி வந்து தண்ணி அடித்து நல்லா இஷ்டத்துக்கு குளிச்சிருக்காங்க. அதனால் வந்து கோல்டு பிடிச்சிட்டது. ரெமெடிஸ்லாம் கொடுத்தேன். ஆனாலுமே என்னென்னா மறுபடியும் மறுபடியும் போயிட்டு அங்கேயே வந்து விளையாடிட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி மெடிசன்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறமா வந்து நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் எடுத்து கழுவி வச்சாச்சு. இன்றைக்கி விலாக அவ்வளோதான் ஃப்ரெண்ட், முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.